அனைவருக்கும் வணக்கம். வளகாப்பு சீரீஸ் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சுங்க. நம்ம எந்தெந்த வீடியோ வந்து நம்ம மிஸ் பண்ணோமோ அதுலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கண்ணுக்குட்டி வளர்ப்பை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். கண்ணுக்குட்டி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியோடைய வளர்ப்பில் லாபமாக நஷ்டமான்ற வீடியோ வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே கொடுக்குறேன். அதே மாதிரி ஜீரோ டு ஃபைவ் மந்த்ஸ் கண்ணுக்குட்டிகளை வந்து எப்படி வளர்க்குறது, வளர்க்கலாமா வேண்டாமா, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம். அதோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா மேலே கொடுக்குறேன், பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துருங்க. அடுத்ததாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்து வரைக்கும் கண்ணுக்குட்டி வந்து வளர்ப்பை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமாக வந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, என்ன பண்ணால் நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சினைக்கு வந்து வந்து கண்ணுக்குட்டி வந்து கொண்டு வர முடியும். பொதுவாக கண்ணுக்குட்டி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை என்னென்னா, கரெக்டான மந்தில் வந்து சினைக்கு வர்றதில்லை. சினைக்கு அப்படியே வந்தாலும் பார்த்தீங்கன்னா செனை ஊசி போட்டாலும் நிற்கிறது இல்லை, கர்ப்பப்பை வளர்ச்சி வந்து வந்து சரியாக இருக்காது. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கண்ணுக்குட்டி வளர்ப்பில் இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து முன்கூட்டியே வந்து சரி செய்யறது, நம்ம ப பல நாட்கள் வந்து கண்ணுக்குட்டியை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்து நம்மளால் வந்து சினைக்கு கொண்டு வர முடியாமல் அந்த மாதிரியான நம்ம நஷ்டத்தை வந்து நம்ம சந்திக்காமல் வளர்ப்புலேயே வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்றதெல்லாம் இந்த ஃபுல் வீடியோவில் வந்து உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட டவுட்ஸ் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த கண்ணுக்குட்டி வளர்ப்புலேயே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதங்க. இந்த ஜீரோ டு அஞ்சு மாதன்றது ரொம்ப எவ்வளோ முக்கியமோ அதை விட இது ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா இந்த ஜீரோ டு அந்த ஃபைவ் மந்த்ஸில் நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தோம், சரியாக வந்து நம்ம கண்ணுக்குட்டியை வளர்க்கல அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு சான்ஸ் இருக்கிறது என்னென்னா இந்த அஞ்சு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்து வரைக்கும் கூடிய இந்த டைம் தாங்க. இந்த அஞ்சு டு பன்னெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூன்று முக்கிய விஷயங்களை வந்து நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணுங்க. அந்த மூன்று முக்கிய விஷயத்தையும் நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே க கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு இந்த கண்ணுக்குட்டி வளர்ப்பு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுங்க. பண்ணை முறை இல்லாமல் நம்ம ஏனாதோனு சொல்லி தீன் போட்டு முறையாக வந்து பராமரிக்காதவங்களுக்கு நம்ம சொல்கிற கான்செப்ட் வந்து செட் ஆகாதுங்க. நம்ம வந்து கம்ப்ளீட்டாக நம்ம எதுக்காக இந்த கண்ணுக்குட்டி வளர்ப்பை வந்து சீரியஸாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம லட்சக்கணக்கில் காசு போட்டு மாடு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை. நாம் நம்மளுடைய ஃபியூச்சருக்கான தேவையான கண்ணுக்குட்டிகளை நாமளே உற்பத்தி செஞ்சுக்கணும், அதுக்கான தரமான கண்ணுக்குட்டிகளை வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த சீரிஸ் வந்து இருக்குது. அதனால் இது கூட சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நோக்கத்துக்காகவே பண்ணுறதுனால இவ்வளோ போடுறீங்க, இது செலவாகுது இது செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து அதில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி செலவு பண்ணி நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மயில், இந்தோட இது நந்துவோட குட்டி தான். இது நம்ம வளவாக்க பண்ணீங்களா வளகாப்பு பண்ண இல்லைங்களா, அந்த வளகாப்பு பண்ண நந்தோட குட்டி தான். நந்தோட குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதினோரு மாதம் கரெக்டாக இப்போ நெருங்கிட்டு இருக்கு. பதினோரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹீட் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது ஹீட்டுக்கு மேபி நாளைக்கோ நாலா நாளைக்கோ வந்துடும். அதுக்கு நாங்கள் ஏஐ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம்.
அதோடைய தாயோட வெயிட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அந்த வெயிட் வந்து அதை அச்சீவ் பண்ணிருச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து இப்போது அடுத்து இந்த வர ஹீட்டில் வந்து நாங்கள் வந்து ஏஐ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கும் நார்மலான வெயிட்டில் இருக்குது, பண்ணிக்கலாம். கர்ப்பப்பை வளர்ச்சியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து டெவலப்பரில் இருக்குது. நம்ம போட்டோம்னாவே வந்து சக்ஸஸ் ஆகிக்கும் அப்படின்ற அளவுக்கு வந்து டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதோட வயசு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் ஆச்சு. இப்போ அதோட தாய் பார்த்தீங்கன்னா மூணா நீ மூணா நீத்துக்கு வந்து கண்ணு போட போதுங்க. இது வந்து நம்ம ரெண்டாம் நீத்தோட குட்டி. இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கான குட்டிகளை ரெடி பண்ணி நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணி அடுத்த பண்ணை பண்ணை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மூன்று முக்கிய விஷயங்கள் வந்து இதில் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. அதில் முதல் வந்து பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டியோடைய எடையை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணுறதுங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஊட்டச்சத்துக்களை வந்து கொடுக்கறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா நல்ல பராமரிப்பு உணவு முறை. இந்த மூணையுமே நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னாவே நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாங்க. வாங்க நம்ம கன்றுக்குட்டியோடைய உடல் எடையை வந்து பற்றி நம்ம பார்க்கலாம். கன்றுக்குட்டியோடைய உடல் எடை இதை நம்ம ஒவ்வொரு இதுலையும் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம், பெரிய மாடுகளும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி உடல் எடையில் அப்படி என்னதான் இருக்குது? ஏன்னா வந்து நம்ம எது வேணாலும் கொடுத்து எப்படி வந்தாலும் நம்ம வந்து கண்ணுக்குட்டி வந்து வளர்ந்துடலாம். ஏன்னா நீங்கள் சரியாக தீவனம் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி அது கண்ணுக்குட்டி வளரத்தான் போகுது. பட் உடல் எடை ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மா ஒரு கண்ணுக்குட்டி வந்து ஹீட்டுக்கு வந்துருச்சு, நீங்கள் வந்து ஊசி போட போறீங்கன்னு வைங்களேன். உங்களுக்கு வந்து தோன்றது என்னன்னா நம்ம ஒரு நம்ம நல்ல ஒரு ஹெச்எஃப் கண்ணு இன்ஜெக்ஷன் பண்ணி நல்ல ஒரு பொட்டக்கண்ணாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஏன்னா நம்ம ஏஐ வரும்போது நான் இதை பற்றி நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா செயற்கை முறை கருவூட்டல் பகுதி வரும்போது நம்ம இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்ம வந்து கண்ணு குட்டிகளுக்கு, அதாவது கெடாரிகளுக்கு வந்து நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணும்போது தான் வந்து நம்மளால் வந்து ஒரு ஃபீமேல் காஃபை வந்து ஈஸியாக வந்து நம்மளால் எடுக்க முடியுங்க. ஈத்து மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சினை ஊசி வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்காது. அதாவது தெளிவாக சொல்லணும்னா பொட்டக்கண்ணு மட்டும் வரக்கூடிய இன்ஜெக்ஷன் போடுறோம் இல்லைங்களா, அந்த இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஈத்து மாடுகளுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கிறது இல்லை. கடாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். ஒரே இன்ஜெக்ஷனில் நிறைய சக்ஸஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குதுங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஒரு ஆசை வரும் அப்படின்னா, ஓகே நம்ம கெடாரி வந்து ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம், ஹீட்டுக்கு வந்துருச்சு, நல்ல ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி நல்ல குட்டியாக நம்ம எடுக்கலாம் அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனால் இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, நீங்கள் அது ஒரு ப்ராப்பரான எடையை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணல, பண்ணாமையே வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்ணு போடும் போதுமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பரான எடையை வந்து அதை அச்சீவ் பண்ணியிருக்காது. அப்போது அந்த சமயத்தில் நல்ல ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி நல்ல ஒரு கண்ணு எதிர்பார்க்குற பிளானில் நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல இம்பார்ட்டன்ட் இன்ஜெக்ஷன் போடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கண்ணு வந்து நல்லா வளர்ச்சி அடையுங்க. அப்போது ஏன்னா வந்து அதோடைய புல்லு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதோடைய தாயோடைய க அந்த பிளட் லைனை பொறுத்து வந்து அந்த கண்ணு வந்து வளர்ச்சி அடையும். ஆனால் அந்த கருவை தாங்குற அளவுக்கு கருப்பையோ இல்லை மாடோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அப்படின்ற பட்சத்தில் கண்ணு வெளியெடுக்கும் போது சிரமமாகும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான கண்டிஷன்ஸ் ஆகுது, கண்ணை வெளியெடுக்க முடியாமல் கண்ணு இறந்து போகிறது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வருங்க. பிரீடு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பிரீடாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதோட உடல் எடை பார்த்தீங்கன்னா ஊசி போடுற கண்டிஷனில் மினிமம் அந்த கெடாரி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிலோக்குள்ளே கண்டிப்பாக அச்சீவ் ஆயிருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஃபீடிங் பண்ணும்போது அது கண்ணு போடும் போது ஒரு ஐநூறு கிலோக்கு மேலே தாண்டும். நீங்கள் எதிர்பார்த்த கண்ணுக்குட்டியோட இன்ஜெக்ஷன் பண்ணி அழகாக வந்து நம்ம நல்ல ஒரு கெடாரியை வந்து எடுக்கலாம்.
இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரீடு கம்மியாக இருக்குது, இல்லை கிராஸ் பிரீடாக இருக்குது அப்படின்னா ஒரு அதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோ, ஒரு இரநூத்தம்பது கிலோ, இரநூத்தி எழுபது கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் கூட நம்ம இன்ஜெக்ஷன் நம்ம இது பண்ண முடியும். அதுக்கு தகுந்த இன்ஜெக்ஷனை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஒரு ஜெர்சி கிராஸோ இல்லை ஜெர்சி இன்ஜெக்ஷனோ இல்லை வந்து கிராஸ் ஹெச்எஃபோட இன்ஜெக்ஷனோ அதை புல்லை வந்து நீங்கள் பார்த்துட்டு அதோடைய வெயிட் என்ன, அது எந்த அளவுக்கு சைஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஜெக்ஷன் வந்து நீங்கள் வந்து அதுக்கு போடலாம். இது பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு கிடாரிங்க இருக்குது. நம்ம இப்போ இது ஏஐ பண்ண போகிற கிடாரி. அதை விட பார்த்தீங்கன்னா இது இதோட வயசு கம்மி, கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒம்பது மாதம் தான் ஆயிருக்கு இது. ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு ஹெச்எஃப் குவாலிட்டியில் வரக்கூடியது. அதனால் இதோட உடல் எடை பார்த்தீங்கன்னா இதை விட ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது இதுதான் நான் சொன்ன அந்த டிஃப்ரெண்ட்டு. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது ஒரு முந்நூற்றம்பது கிலோ வரைக்கும் கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது தான் இருக்குது. இன்னொரு நூறு கிலோ அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கான இன்ஜெக்ஷன் வந்து நம்ம போட்டோம்னா நாம நினைக்கிற மாதிரியான குட்டி வந்து எடுக்கலாம். ஆனால் அதே இன்ஜெக்ஷனை நாம் வந்து நம்ம மயிலுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து கண்ணு அந்தளவுக்கு நம்ம எடுக்க முடியாது. மாட்டுக்கும் சிரமம், நம்மளுக்கும் சிரமம். அதனால் அந்த கெடாரி அதோடைய தாய் அதோடைய பிளட் லைனுக்கு தகுந்த மாதிரியான இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணி நம்ம எடுக்கலாங்க. இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு வந்து எடை வந்து அச்சீவ் ஆகுது. அதனால தான் நாங்கள் வந்து முந்நூற்றம்பது கிலோ வரைக்கும் நம்ம வந்து மயிலை வந்து நம்ம வெயிட் பண்ணல. நம்ம வந்து ஒரு இரநூத்தி கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கிலோ வந்தோடனே நாங்கள் வந்து அதுக்கு ஏஐ பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். ம மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கிர்கிராஸ் இருக்கு இல்லைங்களா, நந்து, அவரோட அவங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி இருபது கிலோ தான் வரும். மேக்ஸிமம் நானூற்றம்பதுக்கு மேலே தாண்டி அது போகிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா அதோட கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டிக்கு எபோ த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே இருந்தாவே வந்து அதுக்கு போதுமான வெயிட்டை வந்து அதை அச்சீவ் பண்ணியிருக்குது. ஹீட்டுக்கு வந்துருச்சு. ஹீட்டுக்கு வந்தால் மட்டும் பத்தாது, கர்ப்பப்பை நல்லா வளர்ச்சியாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நல்லாவே வந்து ஹெல்த்தியாக இருக்குது, இன்ஜெக்ஷன் போட்டால் அதுக்கு தாங்கும், கர்ப்பை வளர் வளர்ச்சி நல்லா இருக்குன்ற பட்சத்தில் நாங்கள் வந்து அடுத்த செகண்ட் சைக்கிள் வரும்போது நாங்கள் ஏஐ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போது இந்த வெயிட்டை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முறை இருக்குதுங்க. ஒன்று ஹெல்த்தி, இன்னொன்று வந்து அன்ஹெல்த்தி. ஆரோக்கியமற்ற முறையில் வந்து உடல் வளர்ச்சி வந்து பெறுறதும் ஆரோக்கியமான உடல் வளர்ச்சியை பெறுறதும் ரெண்டு முறை இருக்குது. அது என்ன ரெண்டு முறைன்னு பார்த்தீங்கன்னா உணவு முறையில் தான் அது வேறுபடுங்க. நீங்கள் எந்த மாதிரியான உணவு வந்து கொடுத்து ஒரு உடம்பை வந்து வளர்க்குறீங்க அப்படின்ற பொறுத்து இருக்குது. அதாவது ஒருத்தவங்க ஹெல்த்தியாக ஒரு ப்ரோட்டீன் பேஸ்டு சரிவிகித உணவு, எல்லா நியூட்ரிஷனும் இருக்கிற உணவு கூட சாப்பிட்டு வளருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து நல்லா வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக நல்லா மசிலாக வளரும். ஆனால் வந்து தொப்பை போட்டு உடல் பருமனாக இருக்க மாட்டாங்க. இதே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ரொம்ப கார்போஹைட்ரேட் ஃபுட்டாக ரொம்ப வந்து ஜங்க் ஃபுட்டாக சாப்பிட்டு, ஜங்க் ஃபுட்னா இந்த மாதிரி வெளியில் சாப்பிட்றது அது சாப்பிட்றதுன்னு எந்த ஒரு ப்ராப்பர் நியூட்ரிஷனுமே இல்லாமல் சாப்பிட்டு அவங்களும் உடல் வளர்ச்சி ஆவாங்க, உடல் பருமன் ஆவாங்க, அதே வெயிட்டை அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களோட ஆரோக்கியத்துக்கும் இவங்களோட ஆரோக்கியத்துக்கும் நான் உங்களுக்கு வித்தியாசமே சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சேம் அதே கான்செப்ட் தான் மாடுகளையும். நாம் எந்த மாதிரியான தீவனத்தை கொடுத்து வளர்த்துறோமோ அந்த அதை அது அந்த உடல் வளர்ச்சி வந்து எந்த தீவனத்தில் வளருதோ அப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்காவாசி வேலைகள் வந்து அங்கேயே முடிஞ்சிருது. அதோட மாட்டுக்களான நல்ல பொருட்கள் வந்து அதிலேயே கிடச்சிரும்.
நீங்கள் இஷ்டத்துக்கு எதை வேணும் போட்டு அரிசி மாவு, மாவு ஐட்டங்கள், பொதுவாக வந்து மாவு ஐட்டங்கள் அதிகமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் வளர்ச்சி அடையும். எதனால் அப்படின்னா கார்போஹைட்ரேட்னால உடல் வளர்ச்சி அடையும். அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் பெருசாக வேண்டாம். அந்த ஒரு கார்போஹைட்ரேட்னால் ஆகக்கூடிய உடல் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அன்ஹெல்த்தியாகும். அதிகப்படியான வந்து கொழுப்புகள் வந்து உடம்புல ஃபார்ம் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் வளர்ச்சி தடைபடும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களால் கரெக்டான டைமில் வந்து ஹீட்டுக்கு கொண்டு வர முடியாது. அப்படியே செனை பிடிச்சாலும் பார்த்தீங்கன்னா கன்று போடும் போது ரொம்ப வந்து கஷ்டப்படும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருங்க. இதே வந்து ஒரு ஹெல்த்தியான ப்ராப்பரான ஒரு ப்ரோட்டீன் பேஸ்டு ஃபுட் நீங்கள் அந்த மிக்சிங்கில் ப்ராப்பராக ரேஷியோவில் கலந்தோ இல்லை நல்ல ஒரு ட்ரஸ்டபிள் கம்பெனி ஃபீடாக வந்து நீங்கள் கண்ணுக்குட்டிக்கு தகுந்த கம்பெனி ஃபீடு இருக்குது. ஏன்னா நீங்கள் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம், நம்ம மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பால் கறக்கிற ஃபீடை வந்து நம்ம கண்ணுக்குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து கண்ணுக்குட்டி வளர்ச்சிக்கு தேவையான ஃபீடை நம்ம கொடுத்து ப்ராப்பராக க்ரோத் ஆகும்போது அதோட இன்டர்னல் ஆர்கன்ஸ்லேருந்து எல்லாமே க்ரோத் ஆகுங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன அளவு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஆறுலேருந்து ஒரு பத்து மாதம் வரைக்கும் ஒரு ஒவ்வொரு கிலோ வரைக்கும் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோங்க. முக்கால் கிலோலேருந்து ஆரம்பித்து காலையில் முக்கால் சாயங்காலம் முக்கால் ஆரம்பித்து காலையில் ஒரு கிலோ சாயங்காலம் ஒரு கிலோ வரைக்கும் மாட்டு தீவனம் கொடுத்துட்றோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பச்சை தீனி அது எவ்வளோ சாப்பிட முடியுதோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணிடுறோம். வக்கிபில் நம்மக்கிட்ட இல்லை. தண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வந்து நம்ம குடிக்கிற மாதிரி நம்ம செட்டப் பண்ணிடுறோம். இது பார்த்தீங்கன்னா பச்சை தீனி வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா மாடு எவ்வளோ சாப்பிடுதுன்னா ஒரு ஆரம்பத்தில் ஒரு எட்டு எட்டு கிலோ ஏழு ஏழு கிலோ மாதிரி சாப்பிடுது. காலையில் ஏழு சாயங்காலம் ஏழு சாப்பிடுது. இப்போ வந்து ஒரு பத்து மாதம் தாண்டும் போது மாட்டு தீவனத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் கிலோ நாங்கள் புஷ் பண்ணுறோம். ஒன்னே கால் கிலோ ஒன்னே கால் கிலோ. அதே மாதிரி பச்சை தீனியும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ வரைக்கும் நாங்கள் டச் பண்ணுறோம். அடுத்தது ஒன்ஸ் வந்து அது ஹீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த வெயிட் அச்சீவ் பண்ண பக்கத்தில் வந்துருச்சு, ஃபஸ்ட்டு சைக்கிள் வருது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஒன்றரை கிலோ வரைக்கும் நாங்கள் கொண்டு போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செனை பிடிச்சிருது அப்படின்னா அது மாறிடும். நம்ம இந்த பன்னெண்டு மாதம் வரைக்கும் பார்த்துக்கலாம். அடுத்தது செனை பிடிச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி நம்ம பார்க்கலாம். நான் வந்து அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா நான் கோத்ரேஜ் கம்பெனியில் வந்து காஃப் குரோயர் வந்து கொடுக்குறேன். ஏன்னா காஃப் ஸ்டார்டர் கொடுத்துட்டு அடுத்தது வந்து காஃப் குரோயருக்கு வந்து நான் மாறும்போது அவங்க வந்து கம்பெனி ஃபீல்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பெனி மட்டும் இல்லை எல்லா கம்பெனிலையும் மோஸ்ட்லி கம்பெனி ஃபீடு வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா பர் டேல வந்து ஐநூறுலேருந்து எழுநூறு கிராம் வரைக்கும் கண்ணுக்குட்டியோட வெயிட் வந்து க்ரோத் ஆகுதுங்க. அப்போ நாம் என்ன வந்து பல விஷயங்களை போட்டு மண்டையில் குழப்பிக்காம இது ஈஸியாக இருக்குது, நம்ம கொடுக்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி க்ரோத்தும் ஆகுது. நாங்கள் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இந்த முடிச்சுட்டு அடுத்த இது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கயல் வந்து எப்படி மாறி இருக்கு அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இதோட எஃபெக்ட் என்னன்றது உங்களுக்கு புரியும். அதனால் வந்து நாம் மிக்ஸ் பண்ணி போடும்போது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஏன்னா பெரிய மாடுகளையும் நம்ம கவனிச்சுட்டு சின்ன மாடுகளையும் கவனிக்க முடியாது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி போகலாம். பட் அது உங்களோட விருப்பம். நீங்கள் எந்த கம்பெனி சூஸ் பண்ணுறீங்க, என்ன ஃபீடு சூஸ் பண்ணுறீங்கன்றது உங்களோட விருப்பம். நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காஃப் குரோயர் கொடுத்துட்ருக்கோம். அதனால் எங்களுக்கு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்குது. பெருசாக மாடுகளுக்கு எந்த ஒரு நோய் வாயும் வர்றதில்ல, நல்லா தான் இருக்குது. கண்ணுக்குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம், பச்சை தீனு, வைக்கோல் இது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது போதாதுங்க. இது வந்து வெறும் உடல் வளர்ச்சியை மட்டும்தான் இது பண்ணும். ஆனால் அதை தாண்டி உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ஆர்கன்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த ஆறு மாதம் பன்னெண்டு மாதன்றது ரொம்ப முக்கியமான மாதம். இதில் தான் வந்து கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி வந்து முழு வளர்ச்சியை வந்து அடையும். அப்படி இருக்கும் பொழுது அதோடைய கர்ப்பப்பை வளர்ச்சி, அதோடைய செல்களுடைய வளர்ச்சி இதெல்லாம் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னா நம்ம வந்து ப்ராப்பரான நியூட்ரிஷன்ஸ் கொடுக்கணும். அதாவது தாது உப்பு கலவை, அது இல்லாமல் வேறு ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் இந்த மாதிரி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தான் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டான மந்த்லி நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம பெரிய மாடுகளுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தாது உப்பு கலவையெல்லாம் சரியாக கொடுக்கறதே இல்லை. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் எல்லாத்துக்கும் நாங்கள் அதான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். கால் பண்ணுறதுக்கு அதான் சொல்கிறோம். தவறாமல் பார்த்தீங்கன்னா தாது உப்பு கலவை வந்து குறைஞ்சது பெரிய மாடுகளுக்கு ஒரு அறுபது எழுபது கிராமாவது கொடுங்க. கண்ணுக்குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முப்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் நாங்கள் டெய்லியும் நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். அது கொடுத்துட்டு இருக்கும்போது என்னென்னா கர்ப்பப்பை வளர்ச்சி, அதாவது கண்ணுக்குட்டிய கர்ப்பப்பை வளர்ச்சிக்கும் அதனுடைய கருமுட்டை வளர்ச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சைடில் நான் கொடுக்குறேன் இந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படுது. நீங்கள் வேறு எந்த வகையில் வந்து இந்த நியூட்ரிஷன்ஸ்லாம் உங்களால் வந்து கொடுக்க முடியும் அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியல. உங்கள் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, என்னதான் நம்ம வந்து ஃபீடு கொடுத்தாலுமே இந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் வந்து நம்மளால் வந்து மாடுகளுக்கு வந்து கொடுக்க முடியாது, கண்ணுக்குட்டிகளுக்கு வந்து கொடுக்க முடியாது. அப்படி பட்சத்தில் வந்து கம்பல்சரி வந்து நம்மளுக்கு வந்து இது தேவைப்படுதுங்க. அந்த தாது உப்பு கலவைகள் வந்து ப்ராப்பராக வந்து டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கும்போது நல்லா வளர்ச்சி அடைகிறாங்க. இன்டர்னல் கர்ஸ் நல்லா இருக்குது, கர்ப்பப்பையில நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகுது, ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன் நான். ஓகே, இது மட்டும் போதுமான்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்களுடைய டாக்டர் வந்து ஒரு சப்ளிமெண்ட் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாருங்க. இதை வந்து ஒரு மூணு க பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு மூணு கிலோ வருதுங்க. காஃப் பிளான்னு சொல்லி அது சைடில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த காஃப் பிளான் வந்து எப்படின்னா, கண்ணுக்குட்டி வந்து ஃபீடு சாப்பிட ஆரம்பிக்குது இல்லைங்களா, அப்போவுமே சரி, இல்லை பால் குடிக்கும் போது பால் டப்பாலையும் நம்ம கலந்து கொடுக்கலாம். அப்படி ஒரு ஐம்பது கிராம், நூறு கிராமு, ஒரு ஐம்பது, இருபது, முப்பது அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கலாம். ஒரு நூறு கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். அப்படி அந்த கண்ணு பிறந்ததுலேருந்து ஒரு மூணு பாக்ஸ் வந்து நம்ம காலி பண்ணும்போது கண்ணு வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு அவர் சொல்லும் போது நாங்கள் பெருசாக நம்பல. பை இந்த காஃப் பிளானில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா bypass fat, bypass protein, yeast, இந்த மாதிரி மினரல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. விட்டமின் ஏடி த்ரீ எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அதாவது இனப்பெருக்கத்தை வந்து இனப்பெருக்க உறுப்புகளை வந்து க்ரோத் பண்ணுறதுக்கான முக்கியமான வேலைகளை வந்து செய்யுது. இதனால் வந்து உள்ளுறுப்புகள் வந்து நம்மளுக்கு ப்ராப்பரான டைமில் ப்ராப்பரான க்ரோத் வந்து இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பைபாஸ் பற்றி நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது நேரடியாக குடலில் போய் செரிமானம் ஆகும்போது ஈஸியாக வந்து மாட்டுக்கு தேவையான எல்லா டைஜஸ்ட் பொருளும் வந்து நம்மளுக்கு போய் சேரும். இதில் ஈஸ்ட் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நல்லா அப்சர்வேஷன் ரேட், நம்ம என்ன பொருள் கொடுத்தோம்னாலும் ஈஸியாக வந்து அதை அப்சர்வ் பண்ணி அதோட க்ரோத் வந்து அதிகமாகுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேபி தெரிஞ்சிருக்கலாம். ப்ரூசிலோசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தடுப்பூசி ஒன்று இருக்குதுங்க. அது வந்து கம்பல்சரி நம்மளால் வந்து ஒரு ஐந்து டு ஆறாவது மாதம், அஞ்சாவது ஆறாவது மாதத்துல அந்த ஊசி வந்து கம்பல்சரி நம்ம போடணும். ஆனால் வந்து மோஸ்ட்லி யாருமே வந்து இந்த ஊசி வந்து நம்ம போடுறது இல்லை.
வந்து நம்ம போடுறதுக்கு தர்றதில்லை. இது ஏன் அப்படின்றது என்னன்னால எனக்கு தெரியல. இந்த ஊசியை நிறைய வந்து அவைலபிளும் கிடையாது. இந்த ஊசி இந்த இது ஏன் வந்து இந்த ஊசி போடுறோம் அப்படின்னா, ஒரு பாக்டீரியா இருக்குது. நான் சைடில் கொடுக்குற அந்த நேம் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, சைடில் நான் கொடுக்குறேன். இந்த பாக்டீரியா இனப்பெருக்க உறுப்பை மட்டுமே வந்து டார்கெட் பண்ணி அதை வந்து பாதிப்படைய செய்யக்கூடிய முக்கியமான பாக்டீரியா பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியா. இது வந்து பெண் கன்று குட்டிகளில் கரெக்டாக அஞ்சு டு ஆறாவது மாசத்துல ஏழாவது மாசத்துல வந்துட்டு இது வந்து க்ரோத் ஆகுதுங்க. இந்த பாக்டீரியாவை வந்து நம்ம வந்து அழிக்கிறதுக்கு ஒரே வழி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன் மூலியமாக தான் நம்மளால் பண்ண முடியும். அந்த இன் அந்த இன்ஜெக்ஷனில் பார்த்தீங்கன்னா லைவ் பாக்டீரியாஸ் இருக்கிறனால அது வந்து கையில் பட்டாலோ இல்லை அது எப்படியாவது நம்ம போடுறவங்களுக்கு பரவிட்டாலோ வந்து அது மனிதர்களுக்கும் வந்து பாதிப்பு உண்டாக்குன்றனால நிறைய பேர் அதை பர்ஃபார்ம் பண்ணுறதில்ல. அப்படி அப்படி இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிகளை வந்து சேல் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து அந்த கண்ணுக்குட்டினால என்ன நடக்கும் அப்படின்னா ஹீட்டுக்கு வராது. இன்னொன்று, அப்படியே ஹீட்டுக்கு வந்தாலும் செனை செனை பிடிக்காது. அப்படியே செனை பிடிச்சாலும் பார்த்தீங்கன்னா அபார்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஒரு மாதத்தில் அபார்ஷன் ஆகலாம், ரெண்டு மாதத்தில் அபார்ஷன் ஆகலாம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சாறு மாதத்துல கூட அபார்ஷன் ஆகலாம். நான் மோஸ்ட்லி நான் இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஏன் மறுபடியும் மறுபடியும் நான் போட்டே இருக்கிறேன்னா, நான் ஒரு வீடியோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பேன். அந்த டைமில் கரெக்டாக எனக்கு ஒரு கால்ஸ் எங்கேயாவது இருந்து வரும். யாராவது ஒருத்தர் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த நான் கரெக்டாக என்ன வீடியோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம் அதுக்கான பிரச்சனையை அவங்க சொல்லுவாங்க. அது ஒரு கோஇன்சிடென்ட்டாகவே ரொம்ப நாளாக போயிட்டே இருக்குது. கரெக்டாக நான் இந்த கண்ணுக்குட்டி அஞ்சு டு ஆறாவது மாதம் ஆறு டு பன்னெண்டாவது மாதம் இது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப நாளாக நம்ம சக்ஸ் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவரோட கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து அவர் தான் வளர்த்திட்டு இருக்கிறாரு. பட் அதுக்கு இந்த எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது, எந்த நோயுமே இல்லை, எந்த இன்ஜெக்ஷனும் பண்ணல, நல்லா தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் ஆறரை மாதம் ஏழு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து வெளியே தள்ளி கண்ணுக்குட்டி வந்து இறந்து பிறந்திருக்குது. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நம்ம கேள்விப்படுறதில்ல, ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஆனால் மூணு மாதம் நாலு மாதத்தில் கன்று வெளியே தள்ளிச்சுன்னு சொல்லியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியா தான். நம்மளால் பண்ண முடிஞ்சது என்னென்னா பிளட் டெஸ்ட் பண்ணி வந்து கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியுங்க. நீங்கள் அந்த அஞ்சு டு ஆறு மாதம் கண்ணுக்குட்டி இல்லையா, நீங்கள் நீங்கள் ஃபியூச்சருக்கு பிளான் பண்ணுறீங்க, இந்த கண்ணுக்குட்டி வந்து நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவாகும். அதோட பிளட் டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கொடுத்து இந்த புருசலோசிஸ் நோய் வந்து இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக அந்த அது அந்த பிரச்சனை வந்து வராது. இது இன்னொன்று என்னென்னா நம்ம மாட்டிலிருந்து அந்த கண்ணுக்குட்டியிலிருந்து அடுத்த மாடுகளுக்கு இது பரவக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வளர்க்கக்கூடியவங்கள் வந்து பார்த்து அந்த கண்ணுக்குட்டியை வந்து அந்த கண்ணுக்குட்டி நீங்கள் அவருடைய பிளட் செக்கப் பண்ணி அந்த கண்ணுக்குட்டியை வந்து நீங்கள் அந்த நோயிலேருந்து நீங்கள் தடுக்கிற மாதிரி முடியுமா பாருங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் வேறு வழி இல்லை, நம்ம அந்த கண்ணுக்குட்டி சேல் பண்ணி தான் ஆகணும். நம்மளுக்கு டவுட்டாக இருக்கும்போது செக் பண்ணிக்கலாம். இந்த ஊசி வந்து எப்போ போடக்கூடாது அப்படின்னா ஒரு எட்டு மாதம் தாண்டிட்டா இந்த ஊசி வந்து நம்மளால் போட முடியாது, போடக்கூடாதுங்க. நம்ம வந்து அஞ்சு டு அந்த ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே மட்டும்தான் இதை பண்ண முடியும். இன்னொன்று சென மாடுகளுக்கும் இந்த ஊசியை வந்து போட முடியாது.
ஒரு வேளை சினையே ஆயிட்டாலும் அதில் உங்களுக்கு பிளட் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் காமிச்சாலுமே இந்த ஊசி நம்ம போட முடியாதுங்க. அதனால் இந்த அஞ்சு டு ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்மளால் பண்ணவே முடியாது. இந்த இது வந்து ரொம்ப பரவிட்டாலுமே இதுக்கான க்யூரபிள் வந்து கிடையாதுங்க. பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க, முடிஞ்சால் செக் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனீங்கன்னாவே பிளட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிவார்மிங்க. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு வந்து அது எப்படியோ அதை வந்து நீங்கள் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. டிவார்மிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மாதமும் கொடுக்கணும், ஒவ்வொரு ஆறு மாதம் கொடுக்கணும்னு ஷெடியூல் எல்லாம் இருக்குதுங்க. மோஸ்ட்லி நான் அந்த ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு காய்ச்சல் இருக்குது, ஒரு தலைவலி இருக்குது அப்படின்னா இமிடியேட்டாக வந்து நீங்கள் டேப்லெட் எடுக்கிறீங்க. இன்றைக்கி காய்ச்சல் வந்துச்சுன்னா சாயங்காலமே நீங்கள் டேப்லெட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுயமான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உருவாகவே ஆகாதுங்க. ஏன்னா நம்மளுடைய வெள்ளையணுக்கள் வந்து ஒரு அதுக்கான அந்த இடத்துல போய் அந்த வேலையை வந்து செய்யணும். ஒரு ஒரு புண்ணாகுது அப்படின்னா அந்த புண்ணை வந்து நீங்கள் வெளியிலிருந்து தான் மருந்து போட்டு தான் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட பாடியே சரி பண்ணுறதுக்கான சக்தி இருக்கும். ஆனால் இமீடியட்டாக நம்ம அதுக்கு ஏதாவது மருந்து போடுறது, இன்ஜெக்ஷன் பண்ணுறது, ஊசி போடுறது அப்படின்னு பண்ணும்போது நம்மளுடைய சுயமான பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வளரவே வளராது. அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த டிவார்மிங் டேப்லெட்டும் இதே மாதிரி தான் வந்து மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அதோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்ம ரொம்ப வந்து வெளியிலேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க பட்சத்தில் வந்து அதோட நோய் எதிர்ப்பு சக்தி சுத்தமாக இல்லாமல் போய் வெளியிலேருந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு வந்து மாடு வந்து ஆயிரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மாடை வந்து கவனிப்பேன். எப்போ டல்லாக இருக்குது, அந்த வாம்ஸ் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் வருதா அப்படின்னு சொல்லி முன்னாடியே நான் கணிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த டைமில் தான் வந்து டேப்லெட் கொடுப்பேங்க. ரெகுலராக வந்து கண்டினியூஸாக நான் கொடுக்க மாட்டேன். பட் இது என்னோட ப்ராக்டிஸு. உங்களுக்கு அது விருப்பம் இருந்தால் நீங்கள் இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஷெடியூல் போய்க்கங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. பட் நம்ம வந்து டி வ வயிற்றுல வந்து புழுக்கள் இல்லாமல் பார்த்துக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். மாடு வந்து நம்ம கொடுக்குற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜாவது எடுத்துக்கிட்டு ப்ராப்பரான க்ரோத் வந்து நடக்கும். இந்த டிவார்மிங் வந்து எப்போ தேவைப்படும் அப்படின்னா கண்ணுக்குட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முசு முசுன்னு முடி இருக்குது, நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து இன்டேக்கே ஆக மாட்டேங்குது, என்ன கொடுத்தாலும் உடம்பே ஏறலை, வயிறு வந்து கீழே வந்து ரொம்ப பானை மாதிரி பானை வயிறு வந்து இறங்குது, டைஜஷன் வந்து சரியாக இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல்லியாக டைஜஷன் வருது, புழு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, சாணியில் வந்து புழு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து இது தேவைப்படும். எந்த ஒரு விஷயத்தையுமே ப்ராப்பராக பண்ணும்போது கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். அதுக்கான ஒரு சாம்பிள் தான் பார்த்தீங்கன்னா மயில். பார்க்கலாம், நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கயல், இப்போ கயல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது, ரொம்ப மெலிஞ்சு உடஞ்சி ரொம்ப முடியா ஒன்றுமே இல்லாமல் வந்த கையில் வந்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் மேக்ஸிமம் கேப்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம இன்ஜெக்ஷன் அதோட வெயிட்டை கெயின் பண்ணி இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் எப்படி பண்ணோம், அந்த ப்ராசஸ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ கையிலோட கண்டிஷன் என்ன, அதுக்கு ஆல்ரெடி நம்ம ஊசி போட்டிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த ஊசி போட்டது என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.